ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் Surya. Welcome to AadheeS Online Academy. இந்த வீடியோவில் நம்ம நீதி கட்சியோட இன்ட்ரோடக்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நீதி கட்சியை பற்றி நமக்கு குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே மினிமம் ஒரு கொஷினாவது இல்லாமல் இருக்காது. ஸோ அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ டேரெக்டாக டாப்பிக்கில் போயிடலாம். ஸோ நீதி கட்சி வந்து பார்த்தோம்னா 19ஆம் நூற்றாண்டுகளுக்கு, ஓகேங்களா, அப்புறமா தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம அந்த நீதி கட்சியோட நோட்ஸ் எல்லாமே நம்ம வந்து தற்கால தமிழ்நாட்டு வரலாறு கா வெங்கடேசன் சாரோட புக்கில் இருந்தால் ரெஃபர் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் டவுட்னா அதில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஃபர்தர் வீடியோஸ்க்கு என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஆக்சுவலாக நீதி கட்சி அப்படிங்கிற அமைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதாவது அந்த காலத்தில் நம்ம பிராமணர்கள் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. அதாவது அதிகார மட்டத்தில், சரிங்களா, அரசினுடைய முக்கியமான பணிகள்லையும் மற்ற ஒரு அரசியல் கட்சி சார்ந்த அமைப்புகள்லையும் பிராமணர்களோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் மக்கள் தொகையோட கவுண்ட்டை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட அமைப்பு, அவங்களோட கவுண்ட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது. பிராமணர்கள் இல்லாதவங்க தான் வந்து அதிகமாக இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் அவங்க பிராமணர் அல்லாதவங்க வந்து ஒரு அரசாங்க வேலையிலையோ இல்லை ஒரு கட்சி சார்ந்த அமைப்புகள்லையோ ரொம்ப கம்மியான மெம்பர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த பிராமணர்களோட இந்த ஆதிக்கத்துக்கு எதிராக நம்ம வந்து போராடணும், மற்றவங்களுக்கான நீதியையும் சமூக நீதியையும் நம்ம வாங்கி தரணும் அப்படின்னு தொடங்கப்பட்ட அமைப்பு தான் நமக்கு நீதி கட்சி. ஓகேங்களா? ஸோ இப்போ நீதி கட்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி சில நீதி கட்சிகளுக்கு முன்னாடி இருந்த சில அமைப்புகள் என்ன, சில ஆணைகள் என்ன, சில மெம்பர்ஸோட கருத்துகள் என்ன, சில சங்கங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறது ரொம்ப அவசியம். ஏன்னா கொஸ்டின் அதுல இருந்தும் நம்ம கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம முதல்ல பார்க்க போற அமைப்பு என்னன்னா 1854ஓட நிலை ஆணைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது ரெண்டு சொல்லுச்சு. என்னது? 1854ஓட நிலை ஆணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது என்ன சொல்லுச்சு அப்படின்னா ரெண்டு விஷயங்களை சொல்லுச்சு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செல்வாக்கு மிக்க குடும்பங்களோட ஏகபோக உரிமை வந்து இருக்கக்கூடாது. இதுல அரசாங்கத்தோட கீழ்நிலை பதவியில ஒரு சில செல்வாக்கு மிக்க குடும்பங்கள் வந்து அதிகமா ஏகபோக உரிமை இருக்குது. It means அதிகமான வேலைகளை அவங்க தக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. மொதல் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மொதல் பாயிண்ட் வேலையை பத்தி சொல்லுச்சு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, மாவட்டத்துக்கான பதவிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே அந்த மாவட்டத்துல பிரதானமா அதிகமா இருக்கக்கூடிய சமூகத்தினருக்கும் அந்த வேலைகளும் அந்த உரிமைகளும் கிடைக்கிற மாதிரி பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. ஓகேங்களா? இது 1854 நிலையாணை சொன்னது. ஓகேங்களா? ஏன்னா பிராமணர்கள் கவுண்ட்ல கம்மியா இருந்தாலும் அதிகமான வேலையை வச்சுக்கிறாங்க, பிராமணர் இல்லாதவங்க அதிகமான கவுண்ட் இருந்தாலும் கம்மியான வேலையில தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஸோ இந்த பாயிண்ட்டை சொல்லுச்சு. ஓகேங்களா? ரெண்டு பாயிண்ட் என்னென்ன, ஒன்னு செல்வாக்கு மிக்க குடும்பங்களோட ஏகபோக உரிமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுச்சு. ரெண்டாவது, அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதான சமூகத்தினர், அதிகமாக இருக்கக்கூடிய சமூகத்தினருக்கும் சில இந்த உரிமைகள்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா நம்ம ரெண்டாவது என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1871ல வந்த கோர்னிஷ் பரிந்துரை. ஓகேங்களா? ஸோ கோர்னிஷ் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க சென்சஸ் எடுத்தவர். ஓகேங்களா? ஸோ மக்கள் தொகை கணக்கிட்ட பண்ண ஒரு மேற்பார்வையாளர்னு சொல்லலாம் கோர்னிஷ். இவரோட பரிந்துரை எப்போ வந்துச்சுன்னு கேட்பாங்க, 1871ல. ஓகேங்களா? ஸோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய சஜஷன் சொல்றாரு. அதுல முக்கியமானது பார்த்தோம்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பிராமண கண்ணாடி மூலயமா பார்ப்பது அரசியலுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னது? ஒவ்வொரு விஷயத்தையும் பிராமண கண்ணாடி கொண்டு பார்ப்பது, பிராமண கண்ணாடி கொண்டு பார்ப்பது அரசியலுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்துக்கள் முஸ்லீம்கள் ஆகியோர் வந்து எண்ணிக்கைக்கு ஏற்ப அரசாங்க பதவிகளும் நம்ம என்ன பண்ணணும், கொடுக்கணும். இந்துக்கள் அப்புறம் முஸ்லீம்களோட எண்ணிக்கைக்கு ஏற்ப அரசாங்க பதவிகளை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் இவர் சொன்னார். ஓகேங்களா? தேர்ட் பாயிண்ட் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பிட்ட சாதியினருக்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்காதவாறு அரசியலோட கொள்கைகள் இருக்கணும். எப்படி? ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காத மாதிரி என்ன இருக்கணும், அரசினுடைய கொள்கைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஓகேங்களா? இது யார் சொன்னது? கோர்னிஸ் பரிந்துரையில சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீதி கட்சி தோன்றி வளர்றதுக்கு ரெண்டு விஷயம் வந்து ஒரு விதை, அடிப்படையான ஒரு வேரூன்றிய விதைன்னு சொல்லலாம். அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, இந்த 1854 நிலையானையும் இந்த 1871 வந்து இந்த கோர்னிஷ் பரிந்துரையும் வந்து என்னது ஒரு விதையா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா 1892 வந்த நம்ம என்னது ஆதி திராவிடர் மகாஜன சபையை சொல்லலாம். ஸோ அந்த ஆதி திராவிடர் மகாஜன சபை என்ன சொல்லுது அப்படின்னா, நமக்கு நீதி கட்சிக்கு முன்னாடியே ஆதி திராவிடர் அப்படிங்கிறவங்க, திராவிடருங்கிறவங்க ஆதி திராவிடர் அப்படிங்கிறவங்க திராவிடர் அப்படிங்கிற பட்டப்பெயரை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னது இந்த ஆதி திராவிடர் மகாஜன சபை இருந்த காலங்கள்ல யார் சொல்லியிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆர் கண்ணன். அதாவது என்ன விஷயம் அப்படின்னா, ஆதி திராவிடர் மகாஜன சபை 1892 வந்திருக்கு. அந்த 1892 அந்த நீதி கட்சிக்கு முன்னாடியே நமக்கு பிராமணர் அல்லாதவர்களுக்காக தொடங்கப்பட்ட அது ஒரு அமைப்பா பார்க்கப்படுது. எது? இந்த ஆதி திராவிடர் மகாஜன சபை. ஓகேங்களா? ஆதி திராவிடர் மகாஜன சபை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த சபையில என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆதி திராவிடர் வந்து முத முறையா நமக்கு திராவிடர் அப்படிங்கிற பட்ட பெயரை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றது? ஆர் கண்ணன் அப்படின்றவங்க சொல்றாங்க. ஆர் கண்ணன் அப்படின்னு சொல்றவங்க சொல்றாங்க. ஓகேங்களா? ஆர் கண்ணன். ஓகேவா? ஓகே. அடுத்து வந்து பார்த்தோம்னாக்க, அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயமா 1895 வந்த ஒரு துண்டு வெளியீடுகள்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா என்னது? ஒரு சின்ன சின்ன நோட்டீஸா, பிட் நோட்டீஸா வெளிவந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுல என்ன சொல்றாங்கன்னா, இதுல ரெண்டு பிட் நோட்டீஸ் வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு பிட் நோட்டீஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்ன சொல்றாங்கன்னா, பிராமணர் அல்லாத ஒரு இனங்களும் அதுல இருக்கக்கூடிய அந்த இந்திய பொதுப்பணியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்னது? இந்த நான் Brahmin races and Indian public சர்வீஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ பிராமணர் அல்லாத ஒரு இனங்களும் இந்திய பொதுப்பணியும் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல ஒரு துண்டு பிரசுரம் வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாவது ஒன்னா, பிராமணர் அல்லாத இனங்களை சீர் செய்வதற்கான வழிவகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு நோட்டீஸ். ஓகேங்களா? என்னென்ன விஷயங்கள்? பிராமணர் அல்லாத ஒரு இனங்களும் இந்திய அரசு பணியும் அப்படிங்கிற ஒரு டாபிக்லையும், அதுக்கப்புறமா பிராமணர் அல்லாத இனங்களை சீர் செய்யறதுக்கு என்னென்ன வழிகள் அப்படிங்கிற ரெண்டு விஷயங்களை இந்த 1895 துண்டு பிரசுரங்கள் சொல்லியிருக்கு. ஓகேங்களா?
இந்த ரெண்டு பிரசுரங்களும் என்ன பெயர்ல வெளியிடப்பட்டவைன்னு சொல்லி கேட்பாங்க. நடுநிலையாளன் அப்படிங்கிற பெயர்ல. என்னது? நடுநிலையாளன் அப்படிங்கிற பெயர்ல வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நடுநிலையாளன் அப்படிங்கிற பெயர்ல இந்த பிரசுரங்கள் வெளியிடப்பட்டுச்சு. இந்த வெளியீடுகள் வந்து முதல் முறையா பிராமணர் இல்லாதவர் பற்றிய பிரச்சனையை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துன்னு சொல்றாங்க. ஸோ நல்லா கவனிங்க, எந்த வெளியீடு எந்த ஆண்டு வெளியிடப்பட்ட துண்டு பிரசுரங்கள் வந்து பிராமணர் இல்லாத ஒரு நிலையை முதல் முதலா பிரச்சனையை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துச்சுன்னு கேட்பாங்க. 1895 வந்து இரண்டு துண்டு வெளியீடுகள் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அடுத்து என்னன்னா, பிராமணர் இல்லாத இனங்கள், இந்திய பொதுப்பணி அப்படிங்கிற சொற்கள்லாம் முத முதலையா பயன்படுத்தப்பட்டது இந்த 1895 வெளியீட்டுல தான். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போற ஆளுமை யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சி சங்கரன் நாயர். யாரு? சி சங்கரன் நாயர். ஓகேங்களா? இவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆக்சுவலா இவர் வந்து பிரிட்டிஷ் காலத்துல இருந்த ஒரு ஜட்ஜு. ஓகேங்களா? ஸோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1904 ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அது என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரிட்டிஷார் சொல்லக்கூடிய சமத்துவம் சகோதரத்துவம் அப்படிங்கிற கருத்துக்கள் சாதி முறைக்கு முற்றிலும் அப்பாற்பட்டது, மாறுபட்டதுன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? பிரிட்டிஷார் சொல்லக்கூடிய சமத்துவம் சகோதரத்துவம்ங்கிறது சாதி முறையெல்லாம் கடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இது எப்போ? 1904. ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வர்ண ஜாதி முறை அகற்றப்படாத வரைக்கும், ஓகேங்களா, என்னது? வர்ண ஜாதி முறை அகற்றப்படாத வரைக்கும் என்னது அரசியல் முன்னேற்றம் என்பது சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பரிந்துரை சொல்றாரு. இது எப்போ சொல்றாரு? 4 வருஷம் கழிச்சு 1908 சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? பிரிட்டிஷார் போற்றக்கூடிய சுதந்திரம் சமத்துவம் அப்படிங்கிறது என்னது ஜாதி முறைக்கு அப்பாற்பட்டதுன்ற ஸ்டேட்மெண்ட் 1904 சொல்றாரு. 1908 என்ன சொல்றாரு அப்படின்னா, வர்ண ஜாதி முறை அகற்றப்படாத வரைக்கும் அரசியல் சுதந்திரம்ங்கிறது சாத்தியம் கிடையாதுன்னு சொல்றாங்க. இது எங்க பேசல இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, நமக்கு சென்னை பல்கலைக்கழக பட்டதாரிகளுக்கு ஒரு உரையாற்றார். ஓகேங்களா? சென்னை பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய பட்டதாரிகளுக்கு ஒரு உரையாற்றாரு. அந்த உரையில சொல்றாரு என்னது? வர்ண ஜாதி முறை அகற்றப்படாத வரைக்கும் அரசியல் முன்னேற்றம்ங்கிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சென்னை பிராமணர் அல்லாதார் சங்கம். ஓகேங்களா? ஸோ 1909 உருவாக்கப்பட்டது. நீதி கட்சிக்கு முன்னாடி இது ஒரு முக்கியமான அமைப்பா இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னது மிண்டோ மார்லி சீர்திருத்தப்போ, ஓகே, சீர்திருத்தம் அப்போ அந்த ஆண்டப்போ. ஓகேங்களா? ஸோ யார் இந்த சென்னை பிராமணர் அல்லாதார் சங்கத்தை உருவாக்குனது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டு முக்கியமான ஆளுமைகள். ஒன்னு பி சுப்பிரமணியம், ஒன்னு யாரு? பி சுப்பிரமணியம், அப்புறமா புருஷோத்தம நாயுடு. ஓகேங்களா? பி சுப்பிரமணியம், எம் புருஷோத்தம நாயுடு, புருஷோத்தம நாயுடு. இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து என்ன பண்றாங்க, இந்த பிராமணர் அல்லாத ஒரு வழக்கறிஞர் இவங்க ரெண்டு பேரும். இவங்க தான் சென்னையில பிராமணர் அல்லாதார் சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மெட்ராஸ் நான் பிராமின் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பிராமணர் அல்லாதவங்களுக்கு இடையில கல்வியை வந்து பரப்புறது. இதோட முக்கியமான நோக்கம் என்ன? பிராமணர் அல்லாத சமூகத்தினிடையே கல்வியை வந்து பரப்புறது இதோட முக்கியமான நோக்கம். ஓகேங்களா? பிராமணர் அல்லாத பிரமுகர்கள் இந்த முயற்சிக்கு ஆதரவாக முன்வரல. முதல்ல இவங்க ஸ்டார்ட் பண்றப்போ என்னது, இந்த மெட்ராஸ் நான் பிராமின் அசோசியேஷன் இவங்க ஸ்டார்ட் பண்றப்போ பிராமணர் அல்லாத தலைவர்களே இதை வந்து இந்த முயற்சிக்கு ஒரு ஆதரவு அளிக்க வரல. ஓகேங்களா?
சரி, அடுத்து முக்கியமான என்ன விஷயம் அப்படின்னா, 20ஆம் நூற்றாண்டோட துவக்கத்துல ஆரம்பிக்கப்பட்ட முதல் அமைப்பு என்னது? இந்த சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கம் தான் காலனி ஆதிக்கத்துக்கு வந்து ஒரு அரசியல் அமைப்பா சென்னை பிராமணர் சங்கம் தான் 20ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு முதல் அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சென்னை கூட்டமைப்பு குழு. ஓகேங்களா? சென்னை கூட்டமைப்பு. அடுத்து சென்னை கூட்டமைப்பு குழு. ஓகேங்களா? இது 1912 வந்தது சென்னை கூட்டமைப்பு குழு. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, இந்த சென்னை கூட்டமைப்பு குழு 1912 வந்தது. இதோட இங்கிலீஷ்ல நம்ம மெட்ராஸ் யுனைடெட் லீக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இது வந்து அரசாங்க அலுவலர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு குழு. ஓகேங்களா? இது தோன்றதுக்கு யாரெல்லாம் மூல காரணமா இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சரவணம் பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தரும், வீராசாமி நாயுடு அப்படிங்கிற ஒருத்தரும், துரைசாமி நாயுடு அப்படிங்கிற ஒரு 3 பேர் வந்து இது தோன்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தாங்க. ஓகேங்களா? முக்கியமா இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இது வந்து ஒரு அரசியல் சாராத ஒரு அமைப்பா இருந்தது. சமுதாய நடவடிக்கைகளை தன்னை ஈடுபடுத்திக்கிச்சு இது. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு இது என்னன்னா 1912 அக்டோபர் மாசத்துல இதோட பேர் என்னன்னு சொல்லி மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சென்னை திராவிடர் சங்கம், மெட்ராஸ் திராவிடியன் அசோசியேஷன் சொல்லி மாத்திட்டாங்க. எப்படி இருந்தது? சென்னை கூட்டமைப்பு குழு அப்படின்னு இருந்த பெயரை 1912 அக்டோபர்ல சென்னை திராவிடர் கழகம், சாரி சென்னை திராவிடர் சங்கம், மெட்ராஸ் திராவிடியன் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்திட்டாங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ இந்த மெட்ராஸ் திராவிடியன் அசோசியேஷனோட செக்ரட்டரியா இருந்தது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சி நடேச முதலியார். ஸோ இதோட செக்ரட்டரியா இருந்தது யாரு? சி நடேச முதலியார். ஓகேங்களா? ஓகே ஓகே, இதோட முக்கியமான சாதனைகளை பத்தி நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து ஒரு என்னது, இது திராவிடர் அல்லாத ஒரு மாணவர்களுக்காக முதல்ல விடுதிகள் நடத்துச்சு. ஓகேங்களா? ஒண்ணு விடுதிகள் நடத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். திராவிடர் அல்லாத பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக என்னது, பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக ஒரு விடுதிகளை நடத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து வந்து பட்டதாரிகளை கூப்பிட்டு தன்னோட இந்த சங்கத்தோட நோக்கங்களை ஆண்டுதோறும் அவங்களுக்கு எடுத்துரைச்சிக்கிட்டே இருந்தா, அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களை வளர்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து இந்த சங்கம் சார்பில் ஒரு 2 நூல்கள் வெளியிட்டாங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ முக்கியமான விஷயமெல்லாம் நம்ம என்ன பார்க்குறோம்னா, இது வந்து ஒரு விடுதியை நடத்துச்சு. அடுத்து சமுதாய மாற்றத்துக்கான அடிப்படையாக இது வந்து ஒரு முக்கியத்துவமான விஷயங்களா கொடுத்துச்சு. யாருக்கு? மக்களுக்கு. இல்லை, சமுதாய மாற்றத்துக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ஓகேவா? அடுத்து ராயல் கமிஷன். ஓகேங்களா? ராயல் கமிஷன் சொல்லி சொல்லுவோம். ராயல் கமிஷன் 1912 வந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த ராயல் கமிஷன் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, இந்த ராயல் கமிஷன்ல அப்போதைக்கு எம்எல்ஏவா இருந்த, ஓகேங்களா, அப்போதைக்கு எம்எல்ஏவா இருந்த சர் பிட்டி தியாகராயர். ஓகேங்களா? ஸோ சர் பிட்டி தியாகராயர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ராயல் கமிஷன்ல அரசாங்க பதவிகள் வந்து பிராமணர்கள் வந்து எப்படி ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ஒரு புள்ளி விவரத்தோட விளக்குறாரு. யாரு? பிட்டி தியாகராய செட்டி. யாருக்கிட்ட அப்படின்னா ராயல் கமிஷன் கிட்ட விளக்குறாரு. ஓகேங்களா? ஸோ இதுக்காக இந்த கமிஷன் எத்தனை பேரை விசாரிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு 42 பேரை இந்த கமிஷன் வந்து இவர் இந்த தியாகராய செட்டி சொன்னார் இல்லைங்களா, என்னது, பிராமணர்கள் வந்து இப்படி ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? அதை வந்து ஒரு 42 சாட்சிகளை வந்து விசாரிச்சு அதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அப்போதைக்கு வருவாய் கோட்ட அதிகாரி, ஓகேங்களா, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்த ஒரு ஆஃபீஸர் யாருனாக்க பாலாஜி ராவ் நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு. யாரு? பாலாஜி ராவ் நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த சாதி வாரியான விகிதாச்சார பிரதிநிதித்துவம் கொடுக்கறதுனால மட்டும்தான் நம்ம இந்த பிராமணர் அல்லாதவர்களோட நலனை பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராயல் கமிஷன் கிட்ட சொல்றாரு. யாரு? இந்த பாலாஜி ராவ் நாயுடு. என்ன சொல்றாரு? பிராமணர் அல்லாதோர் நலனை பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம ஜாதி வாரியான விகிதாச்சார பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், கம்யூனல் ப்ரொபோஷனலா நமக்கு வந்து என்ன பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யாரு? பாலாஜி ராவ். ஓகேங்களா? அடுத்து கடித கிளர்ச்சி. ஓகேங்களா? 1915 வந்த கடித கிளர்ச்சி. ஸோ கடித கிளர்ச்சி எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1915. ஸோ ஒரு 21 கடிதங்கள் அடங்கிய ஒரு தொகுப்பை ஒரு நூலாவே வெளியிடுறாரு. யாரு அப்படின்னாக்க சி சங்கரன் நாயர். இந்த சங்கரன் நாயர் யாரு? இந்த சி சங்கரன் நாயர் ஆல்ரெடி நம்ம ஜட்ஜா இருந்தாருன்னு சொல்லி கேள்விப்பட்டோம் இல்லையா? ஸோ அவர் தான் என்ன பண்றாரு, இந்த 21 கடிதங்கள் அடங்கிய ஒரு இதை வந்து ஒரு நூலா வெளியிடுறாரு. அதே ஆண்டுல, அதே 1915 இந்த கடிதங்கள் வெளியிட்ட அதே ஆண்டுல என்ன பண்றாரு அப்படின்னா திராவிட பிரபலங்கள் அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதுறாரு. ஓகேவா? ஸோ கடித கிளர்ச்சியோட வருஷம் என்னன்னா 1915. எத்தனை கடிதங்கள்னா 21 கடிதங்களை சி சங்கரன் நாயர் என்ன பண்றாரு, ஒரு நூலா தொகுக்கிறாரு. அதே ஆண்டுல திராவிட பிரபலங்கள் அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதுறாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், திராவிட பிரபலங்கள். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ஒரு நூல் இருக்கு, தென்னிந்திய பிரபலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கும். அது பாலகிருஷ்ணன் எழுதுனது. ஓகேங்களா? ஸோ தென்னிந்திய பிரபலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் வரும், அது பாலகிருஷ்ணன் எழுதினது. இது திராவிட பிரபலங்கள், இது எழுதுனது யாருன்னா சி சங்கரன் நாயர். ஓகேங்களா? சங்கரன் நாயர். ஸோ இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நம்ம என்னது, நீதி கட்சிக்கு முன்னாடி இருந்தக்கூடிய அமைப்புகள், நீதி கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி எப்படி பிராமணர் இல்லாத நலன்களை பாதுகாக்கப்பட்டுச்சு, அதுக்கு என்ன முயற்சிகள் எடுத்தாங்க அப்படிங்கிற விஷயங்களை சொல்லி பார்த்துருக்கோம். அடுத்து என்ன பண்ண போறோம் நம்ம, ஸோ நீதி கட்சி அடுத்து எப்படி உருவாகுது, எப்படி அடித்தளம் போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you students. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.